நீண்ட நாளுக்கு அப்புறம் மத்திய அரசு அரசு பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. யாரெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம், இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத பார்க்கும்போது நீங்கள் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10th, 12th, diploma, degree நீங்கள் எது படிச்சிருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20/11/2025 அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாகவோ அல்லது ஆஃப்லைன் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அண்ட் உங்களுக்கான லொக்கேஷன் எல்லாம் எங்கே இருக்குது, உங்களுக்கான போஸ்டிங் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ கைஸ், தமிழக அரசு பள்ளியிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட official notification and application download பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது, டேரெக்டாக அதோடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இது டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நேவி சில்ட்ரன் ஸ்கூல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சிபிஎஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. சென்ட்ரல் போர்டு ஆஃப் செக்யூரிட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் போர்டில் உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இதில் வந்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கான லொக்கேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்றத பார்க்கும்போது இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லைன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த 3 லைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கேரியர்ஸ் அப்படின்ற போர்ட்டல் வந்து இருக்கும். அந்த கேரியர்ஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. நேவி சில்ட்ரன்ஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூலில் வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் மற்றும் நான் டெக்னிக்கலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்க்ளூட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் தான் இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும், அதாவது வேகன்சி நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அந்த வேகன்சி நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த மாதிரி பேஜுக்கு வந்துடுவீங்க. எலிஜிபிலிட்டி கேட்டகிரி யார் அண்ட் வேகன்சி எவ்வளோ இருக்குது அண்ட் எந்த ஸ்கூலில் உங்களுக்கான வேகன்சி இருக்குது அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். இப்போது பொசிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி, அதாவது வைஸ் பிரின்சிபலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும். மாஸ்டர் டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சயின்ஸை பற்றியோ அல்லது மேத்தமெட்டிக்ஸை பற்றியோ அல்லது சோசியல் சயின்ஸு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலர் கோர்ஸில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க, 55% மார்க் கூட நீங்கள் வந்து அவுட் ஆயிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷனில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் அப்படியே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வித் 50% உங்களுக்கு மார்க் வந்து இருக்கணும். ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இருக்கணும். அதுவும் எது ரிலேட்டடாக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் பிரின்சிபல், அதாவது சிபிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி செகண்ட் ஸ்டேஜ் ஸ்கூலில் வந்து நீங்கள் வைஸ் பிரின்சிபலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டியூட்டி வந்து பார்த்துருக்கணும் ஒன்லி 3 இயர்ஸ். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே, டிஜிடியில் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லை அதுக்கு மேலே வந்து நான் எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 7 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஜிடிலேயோ அல்லது டிஜிடிலேயோ சிபிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டீச்சிங்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பணிபுரிஞ்சிருந்தீங்க, அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? எக்ஸலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசபிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இருக்கும். அடிஷ்னல் வந்து இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இருக்கணும். அண்டு ஹிந்தியும் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் நாலேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து எம்எஸ் ஆஃபீஸை பற்றியோ அல்லது இஆர்பி சாஃப்ட்வேரை பற்றியோ அல்லது ஏஏ டூலை பற்றியோ அண்ட் டேட்டா சயின்ஸு அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் இந்த எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் இருந்தால் 30 35 வயதுலேருந்து 50 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஏஜுக்கான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா 1 டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கான ஏஜ் கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பிஜிடி இந்த பிசிக்ஸ் மேத்தமேட்டிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரியில் வந்து ஏதாவது ஒரு மாஸ்டர் டிகிரியில் வந்து ஃபிசிக்ஸு மேத்தமேட்டிக்ஸ் நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க. அப்படி இல்லைனா இதுக்கு இணையான ஏதாவது ஒரு கோர்சஸ் வந்து ரெகுலராக வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 55% இருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீனியர் செகண்டரி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் வந்து கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன சார் இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு சிபிஎஸ்சில் எது இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கான இவ்வளோ தான் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்ற கட்டாயமே கிடையாது. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21 வயதுலேருந்து 50 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஏஜுக்கான கட் ஆஃப் வந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கான கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டிஜிடி சோசியல் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் வந்து சோசியல் சயின்ஸு நீங்கள் சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டீச்சிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா?
இந்த எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெகுலர் மாஸ்டர் டிகிரிலையும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 21 வயதுலேருந்து 50 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஆர்டி ஜென்ரல் அப்படின்றத ஒரு பொசிஷன்ஸ் வந்து இருக்குது. அதில் வந்து பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க ரெகுலர் கோர்ஸில் அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மினிமம் 55% வந்து இருக்கணும். மற்றும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷனோ அல்லது டிபார்ட்மெண்ட்டோ அல்லது எலிமெண்ட்ரியோ எலிமெண்ட்ரி எஜுகேஷனோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருந்தாவே போதும், அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் செகண்டரி, அதாவது நீங்கள் 12th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். மினிமம் வந்து 55% இருந்தாவே போதுமானது உங்களுடைய 12th சப்ஜெக்டில், சரிங்களா? அண்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா 12th சப்ஜெக்டை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 2 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் வந்து எலிமெண்ட்ரி எஜுகேஷனோ அல்லது 4 இயர் பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரியோ எஜுகேஷன் நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க வந்து இவ்வளோ தான் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றனா இவங்க வந்து கேட்கல. இதில் வந்து டீச்சிங் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே போதுமானது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21 வயதுலேருந்து 50 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது அக்கௌண்டண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சுலர் ஆஃப் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அக்கௌண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்மட் ஃபோர்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிக்குவயர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அக்கௌண்டன்ட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்டன்ட்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அடிஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா additional qualification good working performance வந்து உங்களுக்கு இருக்கணும். மைக்ரோசாஃப்ட்டை பற்றியோ எக்ஸலை பற்றியோ ஒர்க்கு, அதாவது வேர்டு அண்ட் பவர் பாயிண்ட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் நாலேஜ் வந்து கண்டிப்பாக கம்ப்யூட்டரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுடைய கரஸ்பாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அபிலிட்டி வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் வந்து ஸ்பீக் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும், ரைட் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இந்த ஜாபுக்கு 30 வயதுலேருந்து 50 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1ஆம் தேதி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் 10th படித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, எங்கே சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா சப்போர்ட்டர் ஸ்டாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா பியூனுக்காகவும் ஆயுஷ்க்காகவும் அண்ட் நைட் வாட்ச்மேனுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெட்ரிகுலேஷன் நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் கம்யூனிகேட் எஃபெக்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பேச வந்து தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? எந்த விதமான பதற்றமெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா உங்களுக்கு பேசவும் எழுதவும் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21 வயதுலேருந்து 35 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் எப்படி உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டீச்சிங் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீச்சிங் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும். நான் டீச்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து எந்த ஸ்கூலில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேவி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, விமானப்படை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விமானப்படையோட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல் தான், சரிங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல் நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 நவம்பர் 2025 அன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 1 PM வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பை போஸ்ட் மூலியமாகவும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் இமெயில் மூலியமாகவும் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கான குவாலிஃபையான பர்சன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான ஷார்ட் லிஸ்டிங் கேண்டிடேட் வந்து வெளியிடுவாங்க, யாரெல்லாம் குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும், ஃபைனல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் எந்த அட்ரஸ்க்கு சார் நான் வந்து போஸ்ட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த அட்ரஸில் தான் நீங்கள் வந்து போஸ்ட் மூலிமா வந்து சென்ட் பண்ணணும். அப்படி போஸ்ட் மூலிமா வந்து என்னால் சென்ட் பண்ண முடியாது, நான் வந்து மெயில் ஐடி மூலிமா நாங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கிறேன், சாஃப்ட் காப்பி வந்து நான் சென்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இவங்க கொடுத்துருக்கிற மெயில் ஐடியில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற 123 நம்பருக்கு வந்து 123 நம்பர் கூட இல்லை, இவங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, மொபைல் நம்பர். இவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம். அதுவும் என்கொயரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் 6 மணி கூட கிடையாது, சரிங்களா? இங்கே வரைக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலையும், அதாவது அரங்கோணத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராஜலை அலங்கோலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலுக்கும் உங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்களும் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நேவி சில்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் போர்டு செகண்டரி எஜுகேஷனில் வந்து 10th படிச்சிருந்தாலும் சரி, 12th படிச்சுட்டு டிப்ளமோ படித்தாலும் சரி, அண்டு 10th முடிச்சுட்டு டிப்ளமோ படிச்சிருந்தாலும் பிஇ டிகிரி இந்த மாதிரி எது படிச்சிருந்தாலும் உங்களுக்கான வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை வந்து யாரும் நழுவ விட்டுறாதீங்க. எல்லாருமே ஆல் ஓவர் இந்தியாவில் தமிழ்நாட்டில் எல்லாம் மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். யாரும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க.